ஓப்பன் பண்ணுங்க புக்கு. ம், ஒரு புக்கு எடுத்துக்கோங்க கையில். ம், ஒரு புக்கு எடுங்க பார்க்கலாம். ஆ, எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க. Very good, super. Ah, super super. ஆ, Ashwanth நீங்கள் எடுங்க ஒரு புக்கு. ஆ, ஓப்பன் பண்ணுங்க. அஸ்வந்த் எங்க காமிங்க. வா, சூப்பர் சூப்பர். ஆ, வச்சுக்கோங்க. மோனிஷா நீங்கள் எடுங்க ஒரு புக்கு. ம்
Yellow color.
ம் இருங்கப்பா, வர வர.
Yellow color.
ஓப்பன் பண்ணுங்க. ம், வெரி குட், சூப்பர். ஒரு புக்கு எடுத்துக்கோங்கப்பா. ஆ, ஓப்பன் பண்ணுங்க புக்கு. பேஜ் எடுங்க, காமிங்க, மிஸ்ஸு காமிங்க. Wow, super. ஆ, எல்லாரும் எடுத்துட்டீங்களா? எல்லாரும் கிளியரா?
Good morning.
Saisri good morning, Ashwanth good morning. எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லுங்க.
Good morning.
Very good morning.
Good morning.
சரி, இன்னைக்கு ஒரு டாஸ்க்கு. டாஸ்க்னா என்னன்னா, வாட்டர் can இருக்குல்ல, அதை வந்து யார் கழட்டுறாங்கன்னு பார்க்கலாமா?
நானு
டைட்டாக இருக்குது, அது யார் கழட்டுறீங்களோ பார்க்கலாமா? யார் ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க, யார் இதாக இருக்கீங்க பார்க்கலாமா?
நானு நானு
யார் யார் கை ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு பார்க்கலாமா?
நானா.
ஆ சரி, மோனி கழட்டுங்க பார்க்கலாம். எல்லாம் கிளாப் பண்ணுங்க மோனிக்கு. கிளாப் பண்ணாதான் ஒரு ஊக்கமாக இருக்கும் அவங்களுக்கு, எனர்ஜிக்காக. ஆ
நல்லா கட்டியே கட்டிடுவேன்
ஆ கழட்டுங்க கழட்டுங்க. யார் கழட்டுறதுன்னு பார்க்கலாம்.
நானே.
மோனி கழட்டுறாங்க, கழட்டுங்க பார்க்கலாம். கழட்ட முடியா? சரி, சாய்ஸ்ரீ கொடுங்க பார்க்கலாம். சாய்ஸ்ரீ கழட்டுறாங்களான்னு பார்க்கலாம். யார் க டைட்டாக கழட்டுறாங்க பார்க்கலாம். வாட்டர் can கழட்டுங்க டக்குன்னு பார்த்து, வாட்டர் can பார்த்து கழட்டுங்க.
கட்டிடுவேன்.
கழட்ட முடியலையா? சரி, அஸ்வந்த் கிட்ட கொடுங்க. வா, அஸ்வந்த் கழட்டிட்டாங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அஸ்வந்த் கிளாப் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர். அவர் அஸ்வந்த் ஆ சூப்பர்.
நிறைய வாட்டர் கட்டி கட்டிடுவேன்.